إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அன்புள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் எங்களுக்கு இரண்டு திருநாட்களை வழங்கி இருக்கின்றது. அந்த இரண்டு திருநாட்களிலும் நாங்கள் அல்லாஹ்வை பயந்து அவனுக்கு கட்டுப்பட்டு எங்களுடைய சந்தோஷங்களை வெளிப்படுத்தி அந்த திருநாட்களை கொண்டாடக்கூடிய நாட்களாக இஸ்லாம் எங்களுக்கு ஆக்கியிருக்கின்றது. அதிலே முதலாவது பெருநாள் நோன்பை தொடர்ந்து வரக்கூடிய நோன்பு பெருநாள், இரண்டாவது பெருநாள் ஹஜ்ஜை தொடர்ந்து வரக்கூடிய ஹஜ் பெருநாள். இரண்டு பெருநாட்களும் இரண்டு மிக பிரதானமான இபாதத்துக்களை துயர்ந்து வருகின்றது. அந்த இபாதத்துக்களை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹு தஆலா எங்களுக்கு வாய்ப்பை தந்ததற்காக வேண்டி அவனுக்கு நன்றி செலுத்தி அவனை பெருமைப்படுத்துவதற்காக அந்த இரண்டு நாட்களையும் அல்லாஹ் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றான். ஹஜ் பெருநாளை பொறுத்தவரைக்கும் ஹஜ்ஜை நிறைவேற்றியவர்கள் அந்த இபாதத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் அவர்களுக்கு தந்ததற்காக அல்லாஹ்வுக்கு அவர்கள் நன்றி செலுத்த வேண்டும், அந்த சந்தோஷத்தை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஹஜ் பெருநாளை இஸ்லாம் வழங்கி இருக்கின்றது. அவர்களுடைய சந்தோஷத்தில் உலக முஸ்லிம்கள் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களும் அந்த திருநாளை கொண்டாட வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இதற்கு யோமுன் நஹர், அறுத்து பலியிடக்கூடிய நாள் என்று இஸ்லாம் இதை அடையாளப்படுத்துகின்றது. இஸ்லாத்திலே மிகச்சிறந்த 10 நாட்களில் கடைசி நாளாக இந்த நாள் வருகின்றது. இந்த நாள் தான் அல்லாஹ்விடத்திலே நாம் ஒரு வருடத்தில் சந்திக்கக்கூடிய மிகவும் கண்ணியமிக்க நாளாகும். அதனால் தான் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அஅதமல் ஐயாமி இன்தல்லாஹி யௌமுன் நஹர். நாட்களில் அல்லாஹ்விடத்திலே மிகவும் கண்ணியத்திற்குரிய நாள் அறுத்து பலியிடக்கூடிய நாளாகும் என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று இந்த நாள் அறியப்பட்ட 10 நாட்களின் கடைசி நாளாக வருகின்றது. அந்த அறியப்பட்ட 10 நாட்களை பொறுத்தவரைக்கும் அல்லாஹு தஆலா அந்த நாட்களை பற்றி எங்களுக்கு அல் குர்ஆனிலே அடையாளப்படுத்தக்கூடிய நேரத்தில் லியஷ்ஹது மனாஃபிஅ லஹும் வயத்குரு ஸ்மல்லாஹி ஃபீ ஐயாமின் மஅலூமாத்தின் அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். அவர்கள் அவர்களுடைய பயன்களை அடைந்து கொள்வதற்காக வேண்டியும் அறியப்பட்ட நாட்களில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கால்நடைகளை ரிஸ்காக வழங்கியதற்காக அல்லாஹ்வுடைய பெயரை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டியும் என்று இந்த நாட்களை அறிமுகப்படுத்துகின்றான். எனவே ஃபக்குலு மின்ஹா வ அத்இமுல் பாஇஸல் ஃபகீர், நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த பிராணியிலிருந்து நீங்களும் சாப்பிடுங்கள், ஏழைகளுக்கும் நீங்கள் சாப்பிடக் கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே எங்களுக்கு கற்றுத் தருகின்றான். இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நாங்கள் சந்தோஷப்படக்கூடிய நாளாகும், நாங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகும். அதே போன்று இஸ்லாத்திலே ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜு கடமை, சர்வதேச இஸ்லாமிய வருடாந்த மாநாடு, அந்த மாநாட்டை நிறைவேற்றுவதற்கான, அந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை அல்லாஹு தஆலா ஒரு சிலருக்கு வருடாந்தம் வழங்கி வருகின்றான். எனவே அவர்கள் அந்த வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு அதற்காக வேண்டி, அந்த வாய்ப்பை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததற்காக வேண்டி சந்தோஷப்பட வேண்டும், அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த ஹஜ் பெருநாளை இஸ்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. அந்த சந்தோஷத்தில் நாம் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும், அந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாமும் அந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத் தருகின்றது. எனவே இந்த நாள் நாம் சந்தோஷப்படக்கூடிய நாள், அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாள், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை ஞாபகப்படுத்தக்கூடிய நாள், அதே போன்று ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய நாள், குடும்பத்திற்கு தாராளமாக செலவு செய்யக்கூடிய நாள், அதே போன்று இன பந்துக்களோடு நாங்கள் சேர்ந்து நடக்கக்கூடிய நாள். இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய அந்த வரையறைக்கு உட்பட்டு எங்களுடைய சந்தோஷத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய திருநாட்கள் அகீதா, இது அகீதாவோடு எங்களுடைய அடிப்படை கோட்பாட்டோடு சம்பந்தப்பட்ட நாள். குறிப்பாக இந்த ஹஜ் பெருநாளை பொறுத்தவரைக்கும் உலகம் காணாத ஒரு தியாகத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா முதிய வயதில் ஒரு குழந்தையை கொடுத்து அவரை சோதிப்பதற்காக வேண்டி ஆசையோடு பெற்றெடுத்த அந்த குழந்தையை அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதை வரலாறாக நாங்கள் படிக்கின்ற பொழுது இதனுடைய தாற்பயத்தை முழுமையாக உணர முடியாது. ஆனால் இதை நாங்கள் ஒரு வரலாறாக எங்களுடைய வாழ்க்கையிலே சித்தரித்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு தந்தை அல்லாஹ்விடத்திலே தவமிருந்து பிரார்த்தனை செய்து நீண்ட காலத்திற்கு பிறகு முதிய வயதில் குறிப்பாக பெற்றெடுத்த குழந்தையை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. எனவே இந்த கட்டளைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்காமல் அடிபணிந்த வரலாறை நினைவூட்டுகின்ற நாள் ஹஜ் பெருநாள். அந்த குழந்தை அல்லாதானா உங்களுக்கு என்னை அறுத்து பலியிடுமாறு கட்டளையிட்டான் என்று கேட்டுவிட்டு, அப்படி என்றால் நீங்கள் அந்த கட்டளையை நிறைவேற்றுங்கள் என்று அந்த குழந்தை அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு எப்படி அடிபணிந்தது என்பதை ஞாபகப்படுத்தக்கூடிய நாள். அதற்கு பிறகுதான் அல்லாஹு தஆலா ஒரு ஆட்டை அதற்கு பகரமாக, அந்த குழந்தைக்கு பகரமாக அல்லாஹ் கொடுத்து அதை அறுத்து பலியிடுமாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வழிகாட்டி அந்த தியாகத்தை நாம் நினைவூட்ட வேண்டும். அந்த வரலாறை நாங்கள் வருடாந்தம் ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் கூட அல் ஹதி என்ற பெயரில் பிராணிகளை அறுத்து பலியிட வேண்டும். ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் உலுஹியா என்ற பெயரில் அந்த பிராணியை அறுத்து பலியிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தின் தந்தை, ஒரு தனி மனிதனாக இருந்து ஒரு சமூகத்தை எதிர்த்து போராடி புரட்சி செய்து கொள்கையை ஏகத்துவத்தை இந்த மண்ணில் நிலைநாட்டிய அந்த நபியுடைய வரலாற்றை நாம் எல்லோரும் ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி உலுஹியா என்ற ஒரு வணக்கத்தை இந்த நாளில் நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டுகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, எனவே இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய மிக உன்னதமான உயர்ந்த ஆன்மீக வணக்கமாக உதுஹியா என்று சொல்லப்படுகின்ற கால்நடைகளை அறுத்து பலியிடக்கூடிய அந்த ஷைராவை, அந்த மார்க்கத்தின் சின்னத்தை, அந்த மார்க்கத்தின் கடமையை நாங்கள் பார்க்க முடியும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பிராணியை நாம் அறுத்து பலியிடுவதனூடாக அல்லாஹ்விடத்திலே தகர்ருபை, அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். இரையச்சத்தை நாம் நிலைநாட்ட வேண்டும். தக்குவாவை நாம் வெளிப்படுத்த வேண்டும். தக்குவாவுக்கு நாங்கள் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றது. நாம் அறுக்கக்கூடிய பிராணியின் இரத்தமோ மாமிசமோ அல்லாஹ்வை சென்றடையாது. எமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவா தான் இறைவனை சென்றடையும். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், லன் யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த பிராணியுடைய இரத்தமோ அதனுடைய மாமிசமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, உங்களிடம் இருக்கக்கூடிய தக்வா இரையச்சம் தான் அல்லாஹ்வை சென்றடையும் என்று அல் குர்ஆன் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் கால்நடைகளை அறுத்து பலியிடக்கூடிய நேரத்தில் சில ஒழுங்குகளை பேணிக் கொள்ள வேண்டும். ஒட்டகம், மாடு, ஆடு இப்படியான மூன்று பிராணிகளையும் நாங்கள் உதுஹியா என்ற பெயரிலே அறுத்து பலியிடலாம் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றது. ஒரு ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஒருவர் ஒரு ஆட்டை கொடுக்க வேண்டும். மாடு என்று வரக்கூடிய நேரத்தில் 7 பேர் வரைக்கும் அதிலே பங்கெடுக்கலாம் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே நபி அவர்களை பார்த்து சொல்கின்றான், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், நீங்கள் உங்களுடைய ரப்புக்காக தொழுதுவிட்டு பிராணியை அறுத்து பலியிடுங்கள் என்று நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றான். அதே போன்று இந்த பிராணியை அறுத்து பலியிடுவதனூடாக இஹ்லாஸை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும், இஹ்லாஸை நாங்கள் பேணிக் கொள்ள வேண்டும், உள தூய்மையை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய தொழுகை, நான் அறுத்து பலியிடுவது, என்னுடைய வாழ்க்கை, எனது மரணம் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே உரியவை என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தாலா நபி அவர்களை பார்த்து சொல்லுகின்றான். அதே போன்று அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், அதாவது வலிக்குல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சக்கன், ஒவ்வொரு சமூகத்திற்கும் நாங்கள் அறுத்து பலியிடக்கூடிய ஒரு வணக்கத்தை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். ஏன்? அவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த கால்நடைகளுக்காக வேண்டி அல்லாஹ்வை அவர்கள் ஞாபகப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய பெயரை ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே உதுஹியா என்பது, பிராணிகளை அறுத்து பலியிடுவது என்பது இந்த நாளில் நாம் நிறைவேற்றக்கூடிய மிக உயர்ந்த வணக்கமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த பிராணியை நாங்கள் தொழுது முடித்ததும் எங்களுடைய இரண்டாவது காரியமாக, இரண்டாவது செயலாக இந்த நாளில் அமைத்துக் கொள்வதுதான் மிகச் சிறந்தது என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்ன அவ்வல மா நப்தஉ பிஹி ஃபீ யௌமினா ஹாதா அன் நுஸல்லிய சும்ம நர்ஜிஅ ஃபனன்ஹர். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய முதல் காரியம் அல்லாஹ்வுக்காக இந்த பெருநாள் தொழுகையை நிறைவேற்றுவதாகும். அதற்கு பிறகு நாங்கள் திரும்பி சென்று பிராணியை அறுத்து பலியிடுவது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபமன் ஃபஅல ذلك ஃபகத் அஸாப சுன்னத்தனா, யார் இப்படி செய்கின்றாரோ அவர் எங்களுடைய சுன்னாவை அடைந்தவராவார். வமன் தபஹ கப்ல அன் யுஸல்லி ஃபஇன்னமா ஹுவ லஹ்முன் அஜ்ஜலஹு லிஅஹ்லிஹி, யார் தொழுவதற்கு முன்னால் அந்த பிராணியை அறுத்து பலியிடுகின்றாரோ அவர் தன்னுடைய குடும்பத்திற்கு முற்படுத்திய மாமிசத்திற்காக அறுத்த பிராணியாகத்தான் அது சேரும். லைஸ மினன் நுசுகி ஃபீ ஷை, அது அதாவது உதுஹியாவிலே சேராது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதாவது ஐயாமு தஸ்ரீக்குடைய நாட்கள் முடிகின்ற வரைக்கும் அதை நிறைவேற்ற முடியுமாக இருந்தாலும் கூட இந்த பெருநாள் தினத்திலே தொழுகையை தொடர்ந்து அந்த வணக்கத்தை நாம் நிறைவேற்ற முடியுமாக இருந்தால் அதுதான் மிகச் சரியான மிகச்சிறந்த சுன்னாவாக இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பிராணிகளை அறுத்து பலியிடுகின்ற நேரத்திலே சில ஒழுங்குகளை நாங்கள் பேணிக் கொள்ள வேண்டும். அந்த பிராணியுடைய வயதெல்லை முழுமையாக இருக்கின்றதா என்று பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆடு என்று வரக்கூடிய நேரத்தில் செம்பரியாடாக இருந்தால் 6 மாதங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும். வெள்ளாடாக இருந்தால் 1 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். மாடு என்று வரக்கூடிய நேரத்தில் 2 வருடங்கள் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். அதே போன்று அந்த பிராணிகளில் வெளியே தென்படக்கூடிய எந்த குறைகளும் காணப்படக்கூடாது என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. அதே போன்று உரிய நேரத்தில் அதை நாங்கள் அறுத்து பலியிட வேண்டும். அதை நாங்களும் சாப்பிடலாம், ஏழைகளுக்கும் குடும்பத்தவர்களுக்கும் பிரித்து கொடுக்கலாம் என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. மூன்றாக பிரிக்க வேண்டும். அதிலே ஒரு பகுதியை நாம் சாப்பிடுவது, ஒரு பகுதியை குடும்பத்திற்கும், ஏனைய மூன்றாவது பகுதியை ஏழைகளுக்கும் என்ற அந்த ஒரு வரையறையை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லவில்லை. மக்கள் அப்படி ஏற்படுத்திக் கொண்டாலும் கூட நாங்கள் தாராளமாக நாங்களும் சாப்பிடலாம், குடும்பத்திற்கும் கொடுக்கலாம், ஏழைகளுக்கும் அதை கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டி இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, இந்த பெருநாள் என்பது நிச்சயமாக தியாகத்தை நினைவூட்டுகின்ற நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தையையே அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுவதற்காக முன்வந்த ஒரு தியாக வரலாறை எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டக்கூடிய நாள். நாங்கள் எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்கின்றோம், உடலால் எந்த அளவுக்கு தியாகம் செய்கின்றோம், பொருளால் எந்த அளவுக்கு தியாகம் செய்கின்றோம், நேரத்தால் எந்த அளவுக்கு நாம் தியாகம் செய்கின்றோம் என்பதை ஒரு முறை எடை போட்டு பார்க்க வேண்டும். நாம் எங்களுடைய சொந்த வாழ்வில் இஸ்லாத்தை கடைபிடிக்கின்ற விடயத்தில், இஸ்லாத்தை நிலைநாட்டுகின்ற விடயத்தில், இஸ்லாத்திற்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற விடயத்தில், மாற்று மதத்தினர்களுக்கு முன்மாதிரியாக வாழுகின்ற விடயத்தில், எமது ஒழுக்கங்களாலும் பண்பாடுகளாலும் இஸ்லாத்தை அவர்களுக்கு மொழிபெயர்க்கின்ற விடயத்தில் எந்த அளவுக்கு தியாகம் செய்கின்றோம் என்பதை நாங்கள் எடை போட்டு பார்க்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் என்பது இந்த மண்ணில் சங்கமித்த மிக உன்னதமான உயர்ந்த தெய்வீக மார்க்கம். அந்த மார்க்கத்தை தான் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கின்றான் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. எனவே இந்த மார்க்கத்தினூடாக இஸ்லாத்தின் ஊடாக, இஸ்லாத்தின் கோட்பாடுகளின் ஊடாக, இஸ்லாத்தின் பண்பாடுகளின் ஊடாக, இஸ்லாத்தின் வணக்க வழிபாடுகளின் ஊடாக நாங்கள் கண்ணியத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும், நாங்கள் சிறப்பை பெற்றுக் கொள்ள வேண்டும், இந்த உலகத்தில் உயர்வை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பது இஸ்லாத்தின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதனால் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகத்திற்கு ஒரு கோட்பாட்டை கற்றுக் கொடுத்தார்கள். நஹ்னு கௌமுன் அஅஸ்ஸனல்லாஹு பில் இஸ்லாம் ஃபமஹ்ம இப்தகைனல் இஸ்ஸத பிகைரிஹி அதல்லனல்லாஹ். எங்களை அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை கொண்டு கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். இஸ்லாம் அல்லாத ஒன்றை கொண்டு நாங்கள் கண்ணியத்தை தேடும் போதெல்லாம் அல்லாஹ் எங்களை இழிவுபடுத்துவான், கேவலப்படுத்துவான் என்று அழகான ஒரு கோட்பாட்டை உலகத்திற்கு இரண்டாவது ஆட்சியாளர், இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் என்றால், இஸ்லாத்தின் மூலம் கண்ணியத்தை நாம் எதிர்பார்க்க வேண்டும். இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துவதனூடாக, இஸ்லாத்தை நாங்கள் செயல்படுத்துவதனூடாகத்தான் இந்த உலகத்தில் கண்ணியத்தையும் கௌரவத்தையும் உயர்வையும் பதவிகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பிரச்சனைகள் இந்த நாட்டில் மாத்திரமல்ல, சர்வதேச அரங்கில் பிரச்சனைகள் ஒவ்வொரு காலத்திலும் எங்களுக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த நேரங்களில் எல்லாம் நாங்கள் இஸ்லாத்தை விட்டுக் கொடுக்காமல், இஸ்லாத்திலே நாங்கள் சரிந்து விடாமல், இஸ்லாத்திலே எங்களுக்கு மத்தியிலே தளர்வுகள் ஏற்படாமல், உறுதியாக மன உறுதியோடு இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய உணர்வு எங்களுக்கு மத்தியிலே இருக்க வேண்டும். ஒரு முறை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும், நினைவுபடுத்த வேண்டும். அதாவது காசாவிலே, குறிப்பாக ரஃபா மாநிலத்திலே எங்களுடைய ஈமானிய உறவுகள், எங்களுடைய கொள்கை சகோதரர்கள், எங்களுடைய அதாவது இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய சகோதரர்கள், இவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள், அவர்களுக்கு அங்கே அரங்கேற்றப்படுகின்ற அநியாயங்கள், அட்டூழியங்கள், வயோதிபர்கள், சிறுவர்கள் என்ற வித்தியாசமின்றி பார்க்க முடியாத படங்களை, பார்க்க முடியாத வீடியோக்களை சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்கள் சுமந்து வருகின்றது என்றால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நிம்மதியாக சந்தோஷமாக புத்தாடைகளை அணிந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய சந்தோஷங்களை பரிமாறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான் என்றால், இன்றைக்கு சொந்த நாட்டிலே அகதி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, உயிருக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய, எங்களை வாழவிட்டால் போதும் என்று அங்கலாய்க்கக்கூடிய ஈமானிய உறவுகளை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால், அவர்களுக்கு ஒரு துன்பம் என்றால், எங்களுடைய உடம்பின் உறுப்புகளாக அவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படித்தான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் உதாரணப்படுத்தி இந்த சமூகத்திற்கு தெளிவுபடுத்தினார்கள். அதாவது மஸலல் முஃமினீன ஃபீ தவாத்திஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆதுஃபிஹிம் கமஸலில் ஜஸதில் வாஹித். முஸ்லிம்களுடைய பாசத்திற்கும் அன்புக்கும் பரிவிற்கும் உதாரணம் ஒரு உடம்பை ஒத்ததாகும். இதஷ்தகா மின்ஹு உதுவுன் ததாஆ லஹு சாயிருல் ஜஸதி பிஸ்ஸஹரி வல் ஹும்மா. உடம்பிலே ஒரு உறுப்புக்கு ஒரு நோய் ஏற்பட்டு விட்டால் ஏனைய உறுப்புகள் காய்ச்சல், உறக்கமின்மை போன்ற அந்த கஷ்டங்களை அனுபவிக்கின்றது என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் ஒரு உடம்புக்கு உதாரணப்படுத்தி சொன்னார்கள் என்றால், அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அவர்களுக்காக இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர்களுக்காக கண்கள் கலங்க, உள்ளம் உருக பிரார்த்தனை செய்து அவர்களுடைய விடுவிக்காக, அவர்களுடைய விடுதலைக்காக, அவர்களுடைய பாதுகாப்பிற்காக அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இஸ்லாமிய வரையறைகளை பேணி வாழக்கூடியவர்களாக எங்களுடைய இந்த திருநாட்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் நாங்கள் பரிமாறிக்கொள்ள வேண்டும். விளையாடக்கூடிய நாள், விளையாடி மகிழக்கூடிய நாள், ஏழைகளுக்கு இரக்கம் காட்டக்கூடிய நாள், குடும்பத்திற்கு தாராளமாக செலவு செய்யக்கூடிய நாள், சிறுவர்களுக்கு நாம் இரக்கம் காட்டக்கூடிய நாள். எனவே இந்த நாளை நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இஸ்லாமிய வரையறைகளை பேணி நாங்கள் கொண்டாடக்கூடியவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த சந்தர்ப்பத்திலே இந்த பெருநாளை இப்படியான சுதந்திரமான நிலையிலே கொண்டாட முடியாமல் இருக்கக்கூடியவர்களை ஞாபகப்படுத்தி அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று இந்த நாளிலே நாங்கள் நிறைவேற்றக்கூடிய உதஹியா என்று சொல்லப்படுகின்ற அந்த இபாதத்தை முடிந்த வரைக்கும் தொழுகையை தொடர்ந்து நிறைவேற்றக்கூடியவர்களாக எங்களை நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். அதனூடாக அல்லாஹ்விடத்திலே இறையச்சத்தையும் உயர்வையும் பெற்று நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற்று சுவர்க்கம் செல்லக்கூடியவர்களாக வல்லவன் ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஹாதா மா இன்தி வல் இல்மு இன்தல்லாஹ். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.